ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாதாம் மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பாதாம் பிசின், அதாவது கோந்துன்னு கூட இதை சொல்லுவாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. நம்மளுடைய உடம்பு வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வெயில் டைமில் நம்ம இதை வந்து ஜூஸு, சர்பத்து அந்த மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு வந்தோன்னா நம்ம உடம்புல இருக்கிற உஷ்ணம்லாம் நல்லா குறைஞ்சிரும். இது பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் கல்கண்டு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். இது ரொம்ப மலிவாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். விலையும் கம்மி தான். இது பார்க்குறதுக்கு பாருங்கள், கல்கண்டு மாதிரியே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம ஒரு நாலஞ்சு துண்டு போட்டாலே நல்லா உப்பி நிறைய குவான்டிட்டியாக கிடைக்கும். இது பெரியவங்களாம் இருந்தால் இதை ஒரு நாளைக்கு மூணு டேபிள் ஸ்பூனும், சின்னவங்களுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூனும் இதை யூஸ் பண்ணலாம். இதில் வந்து ரொம்ப நிறைய சக்தி இருக்குது. நம்மளுக்கு உடம்பு சரியில்லாத காய்ச்சல் டைமில் வந்து நம்மளுக்கு வந்து அடித்து போட்ட மாதிரி இருக்கும், உடல் சோர்வாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து இந்த பாதாம் பிசினை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து வெட்டு காயம் அது மாதிரி பெரிய காயங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதை இந்த பாதாம் பிசினை வந்து அந்த காயத்தை மேலே போட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த காயம் வந்து சீக்கிரமாக குணமடையும். மூஞ்சிக்கு போடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி மூஞ்சிக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா பருக்கள் நல்ல க்ளோ கிடைக்கும். மூஞ்சில் கண்ணு கீழே இருக்கிற கருவளையங்கள்லாம் கண்டிப்பாக மறையும். நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இதை விடவே மாட்டீங்க. இப்போ நான் ஒரு நாலஞ்சு துண்டு தான் பாதாம் பிசின் போடுறேன். நைட்டுவே ஊற வச்சிடுறேன். இது எவ்வளோ காலையில் பாருங்கள், நிறைய குவான்டிட்டியில் கிடைக்கும். ஒரு ஆளுக்கு எந்த குவான்டிட்டி போதும். இப்போ வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து நைட்டுக்கு ஊற வச்சு காலையில் சாப்பிட்லாம். வெயிட் கெயின் பண்ணுறவங்க வந்து காலையில் ஊற வச்சு நைட்டு பாலோடு சேர்ந்து சாப்பிடும்போது வெயிட் கெயின் ஆகும். இப்போ நான் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த பாதாம் பிசின் ஊற வச்சுருக்கேன். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஊறி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் ஒரு நாலஞ்சு போல் தான் போட்டிருந்தேன். அதுக்கே எனக்கு இந்த அளவுக்கு குவான்டிட்டி கிடச்சிருக்கு. இப்போ வெயில் நாள் ஆரம்பிச்சிருச்சுன்றதுனால நம்ம கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம். இதை வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, வீசிங் இருக்கிறவங்க, சளி தொல்லை இருக்கிறவங்க, உடம்பு குளிர்ச்சியாக இருக்கிறவங்க சேர்த்துக்க வேணாம். உடல் உஷ்ணத்தினால பாதிக்கப்படுறவங்க மட்டும் இதை சேர்த்துக்கங்க. இதை வாரத்தில் மூணு நாள் சாப்பிட்டிங்கனாலே போதும். தொடர்ந்து சாப்பிட வேணாம். தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா நம்ம உடம்பு ரொம்ப குளிர்ச்சி ஆகிடும். அதனால் வாரத்தில் மூணு நாள் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஜெல்லியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது நம்மளுக்கு வெயிட் லாஸ் கண்டிப்பாக ஆகும். இப்போ வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு எப்படி ட்ரிங்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் சேர்த்துக்கிறேன்.
நல்லா நல்லா கலக்கி கொடுத்துக்கலாம். நான் இது கூட கொஞ்சம் போல் சப்ஜா விதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சப்ஜா விதையும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு உதவும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் ஒயிட் சுகர் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகருக்கு பதிலாக தேன் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். இந்த தண்ணிக்கு ஹாஃப் லெமனே கரெக்டாக இருக்கும். அதனால் நான் ஹாஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நீங்கள் வெறுமனையாகவும் குடிக்கலாம், இல்லைன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற போல் நீங்கள் ஹனி சேர்த்துக்குங்க. எனக்கு கொஞ்சம் போலவே போதும், அதனால் நான் கொஞ்சம் போலவே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் நம்ம புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். இதில் ஃப்ரிட்ஜில் வச்சும் நீங்கள் குடிக்கலாம், அப்படியேவும் குடிக்கலாம். நீங்கள் நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக எனர்ஜியாக இருக்கும் இந்த ட்ரிங்க் நீங்கள் குடிக்கும் போது. பாருங்கள், சூப்பரான பாதாம் பிசின் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு நம்ம மில்க் ஷேக்கு, பாதாம் பால், நன்னாரி சர்பத் கூடயும் இது கலந்து குடிக்கும் போது நல்லா இருக்கும். எந்த வித ஜூஸ் கூடயும் நீங்கள் இதை கலந்துக்கலாம். பாதாம் பிசினுக்கு பார்த்தீங்கன்னா நறுமணம் கிடையாது, சுவையும் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வச்சு நம்ம எல்லா ட்ரிங்க்குமே செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.